அவர் 24 மணி நேரமும் நம்ம கூட வாழ விரும்புகிறார். அதுதான் சத்தியம். தேவாவியை நீங்கள் பெற்றீங்கன்னா, நீதியின் சூரியன் உங்களுக்குள்ள வந்துட்டாருன்னா, இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்கு. நீங்கள் தான் இஸ்ரவேல், உங்கள் உள்ளந்தான் எருசலேம். எருசலேமில் ராஜா வந்துட்டாருன்னா அவர் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அல்லேலூயா, மைட்டி லார்ட். தூங்குவதும் இல்லை. அப்போ அதை பெற்றுக்கொள்ளுங்க, அதுதான் அவசியம். எனவே அமர்ந்திருந்து நானே தேவன். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? பைபிள் படித்து அறிஞ்சவங்க நமக்குள்ள அதை அவர் உணர்ந்தமான்னு சொல்கிறது என்னென்னா, அவர் அந்த பைபிள் தேவன் நம்மை நடத்துகிறாரா? அங்கே இரவும் பகலும் இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டோமா? அவரே நமக்கு விளக்காக இருக்கிறாரா? அவரே நமக்கு வெளிச்சமாக இருக்கிறாரா? அவரே நமக்கு ஒளியாக இருந்து நடத்துகிறாரா? அவரே நமக்கு போதுமானவராக இருக்கு. இப்படி ஒவ்வொரு விசுவாசியும் வரணும். அதுதான் தேவ சித்தம், அதுதான்.